thalapathy vijay அவர்களை மதுரையில வரவேற்று தள்ளிட்டாங்க.
விஜயினுடைய செல்வாக்கு, இப்போ vijay அஜித் மாதிரி திரை நட்சத்திரங்கள் இந்த மாதிரி போகும்பொழுது அலைகடலான கூட்டம் வர்றதுங்கிறது ரொம்ப இயல்பு தான். vijay தலைவனான பிறகு அந்த கூட்டம் வர்றது தான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அவர் வந்து மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, பனையூர்ல இருந்துட்டு ஒரு அரசியல் பண்றாருன்னு ஒரு விமர்சனம் வந்தது இல்லையா? நான் மக்களை சந்திக்கிறேன்னா ஒரு போராட்டமெல்லாம் சந்திக்கிறேன். கோவைக்கு போனது வந்து பூத் கமிட்டி மாநாட்டுக்காக போனார். ஆனால் மதுரைக்கு போனது ஏன்?
2031 இலக்கு வச்சா பரவாயில்ல, 26 எங்களுக்கு தான் களம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க இல்லையா? ஒரு அச்சம் வந்து ஆளுங்கட்சிகளுக்கு வந்திருக்கதா தகவல்கள்லாம் வருது இல்லையா?
வந்து திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த பக்கம் பிஜேபி அதிமுகங்கிறது இருக்கிற துண்டு கட்சிகள்லாம் சேர்த்துட்டு அங்கே வந்துடுச்சு. அப்போ vijay வந்து தனித்து விடப்பட்டாருங்கிற ஒரு சூழல்ல இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் காமிச்சாருன்னா இப்போ அந்த ஏற்கனவே இருக்கிற கூட்டணியில் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படும். சொல்ல முடியாது, எடப்பாடி இந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
அஜித் அவர்களே அரசியலில் களமிறக்கினால் என்ன, அதற்கான வாய்ப்புகள் ஏதும் இருக்கா?
இன்னைக்கு எனக்கு அரசியல் ஆசை இல்லைன்னு அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் அந்த இன்டர்வியூல. ஆனால் அப்படி சொன்னவர்கள் மீண்டும் மாறி ஒரு முடிவு எடுத்ததெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏன்னா இப்பவே அஜித் என்ன சொல்றாரா, எனக்கு நிகரான ஒரு எதிரி இல்லாமல் நான் எப்படி இங்கே களமாடுறதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Valaipechu Anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்துருக்கோம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம். நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நாங்கள் அவரை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி thalapathy vijay அவர்களை மதுரையில் வரவேற்று தள்ளிட்டாங்க. அங்கங்கே பல நாளாக ஷூட் போயிட்டு இருக்காரு. இப்போ திடுதிடுப்புன்னு ஷூட்டிங் போகும்போது தெரியப்படுத்தப்படுது, ஒரு கட்சி தலைவராக போகிறாரு. கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்குது, தடியடிலாம் நடத்துகிற அளவிற்கு. ஒரு புறம் பார்த்தா இவ்வளோ பெரிய வரவேற்பா அப்படின்னு ஒரு திகைக்க வேண்டியிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தா அதே ரசிகர் கூட்டம் மாறவே இல்லை, பாலாபிஷேகம் பண்ணுறாங்க, பூசணிக்காக உடைக்கிறாங்க, ரோடு பப்ளிக்கை டிஸ்டர்ப்டாக இருக்குது, நிறைய பேர் கீழே விழுறாங்க அப்படின்னு விமர்சனம் ஒரு புறம். இரண்டு கருத்துக்களை வாங்கிக்கிட்டு vijay அவர்கள் அடுத்த ஷூட்டிங் கிளம்பிட்டாரு. ஆனால் அந்த ஒரு பிம்பம் வெளியாக இருக்குது. இப்போ இந்த மதுரை போனதை எப்படி பார்க்குறீங்க? கோயம்புத்தூர் சமீபத்தில் போனதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உள்ளபடியே போகிற இடமெல்லாம் மக்கள் வந்து அலைகடலன்னு திரண்டு வராங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இல்லை. ஏன்னா விஜயினுடைய செல்வாக்கு, இப்போ vijay அஜித் மாதிரி திரை நட்சத்திரங்கள் இந்த மாதிரி போகும்பொழுது அலைகடலான கூட்டம் வர்றதுங்கிறது ரொம்ப இயல்பு தான். இப்போ vijay தலைவனான பிறகு அந்த கூட்டம் வர்றது தான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு நடிகனை பார்க்குறதுக்கு கூட்டம் வரும், இதெல்லாம் ஓட்டாகுமா அப்படின்லாம் பல பேர் பேசுகிறாங்க. அது அவங்களே அவங்களுக்கு சொல்லுகிற ஆறுதலை வேணால் எடுத்துக்கலாம். நான் பல இடங்களில் பார்க்குறேன், இங்கே வர்ற அந்த இளைஞர் கூட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப தெளிவாகவே இருக்குது. என் ஓட்டு விஜய்க்கு தானே அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. எங்களுக்கு அரசியல் தெரியல, இவர் என்ன பண்ணுறாரு அதெல்லாம் எங்களுக்கு தேவையும் இல்லை, நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவோம். இதை தான் அந்த கூட்டம் வந்து திரும்ப திரும்ப சொல்லுது. அப்போ இதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு 75% ஓட்டாக கன்வெர்ட் ஆகும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்போ இந்த நேரத்தில் அவர் வந்து மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, பனையூரில் இருந்துகிட்டே ஒரு அரசியல் பண்ணுறாருன்னு ஒரு விமர்சனம் வந்தது இல்லையா? நான் மக்களை சந்திக்கிறேன்னா ஒரு போராட்டமெல்லாம் சந்திக்கிறார். இப்போ கோவைக்கு போனது வந்து பூத் கமிட்டி மாநாட்டுக்காக போனார்.
மாநாடு.
ஆனால் மதுரைக்கு போனது ஏன்? அங்கேருந்து கொடைக்கானலில் போய் ஷூட்டிங்கில் கலந்துக்கிறாரு.
ம்.
ஆனாலும் ஏன் வந்து அங்கே அறிவிச்சுட்டு அவர் போகிறாருன்னா, நான் மக்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் மக்களை சந்தித்தா உங்களுக்கு என்ன அப்படின்லாம் கேட்டார், உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த அரசு வந்து ஏதோ அவருக்கு அனுமதி கொடுக்கலங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. பட் அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ இவர் வந்து அனுமதி கேட்டு ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கணும்.
ம்.
அதை அவங்க வந்து உங்கள் அனுமதியை நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு அவங்க ஏதாவது பதில் கடிதம் போட்டிருக்கணும். இந்த மாதிரி எந்த எவிடன்ஸையும் கொடுக்கல. ஆனால் நாங்கள் எங்களுக்கு அனுமதி இல்லைன்னு அவர் சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பம் நிலவுகிற நேரத்தில் இவரே வந்து இனி களத்துக்கு போகணும்னு முடிவெடுத்து தான் போகிறாரு. அங்கே வர்ற கூட்டம் வந்து ஓட்டா மாறுமான்னா ஒரு 75% மாறும்னு தான் நான் நம்புகிறேன்.
இப்ப நீங்க சொன்னது போலயே பலரும் சொல்றது வந்து நடிகர்கள் பின்னாடி ஒரு கூட்டம் கூடும், அது கூட்டம் போறது இயல்பு தான், அது ஓட்டா மாறுமா மாறுமாங்கிற கேள்வி. இப்ப நேற்றைய தினம் மதுரையில் கூடிய கூட்டம் அப்படின்னு பார்க்கும்போது வயதானவங்கலாம் வர்றாங்க, பெண்கள் பெரிதாக வர்றாங்க. அந்த வயசான பாட்டி சொல்றாங்க, ஒரு எம்ஜிஆர் பாட்டை பாடி அந்த எம்ஜிஆர் பாட்டு பாடுறாங்க, அப்போ ரெட்டலைக்கு போட்டேன், இப்போ நான் யானை சின்னத்துக்கு போடுவேங்கிறாங்க. அதாவது இன்னும் விஜய்க்கு ஒரு சின்னம் ஒதுக்கப்படலை, ஒரு கட்சி ஒரு கொடியாக இருக்குது. இப்போ அன்றைய தினத்தில் ஒரு திமுக உதயமானதாக இருக்கட்டும், ஒரு அதிமுக உதயமானதாக இருக்கட்டும், இந்த கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கொள்கைகள் போய் சேர்ந்த மாதிரி கட்சி சின்னங்கள் போய் சேர்றது ஒரு பெரிய விஷயம். ஆனால் விஜய்க்கு இன்னைக்கு அது ரொம்ப எளிமையாயிருச்சோ சமூக வலைதளங்கள் மூலமாக, அண்டு பெரியவர்களை கவர்ந்திருக்கிறாருங்கும் பொழுது அந்த ரேஸ்ல இணைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது இன்றைக்கி ரொம்ப சாதாரண விஷயம். இப்போ சீமான் கட்சிக்கு வந்து விவசாயி சின்னம் கொடுத்தாங்க. அந்த சின்னம் வந்து அப்படியே மாற்றப்பட்டு மைக் சின்னம் கொடுக்கப்பட்டது. இந்த மைக் சின்னத்தை அவர் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போனார்?
ம்.
எப்படி 8% வாங்கினார்?
ம்.
ஒரே தேர்தலில் ஒரு சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டி 8% வாங்க முடியுதுன்னா அந்த சோசியல் மீடியாவுடைய பலம் தானே.
ஆமா.
சீமானுக்கே அந்த பலம் இருக்கும்போது விஜய்க்கு எத்தனை மடங்கு இருக்கும்? அப்போ அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது சின்னத்தை சேர்ப்பதுங்கிறது.
ஆனா அது வயதானவர்கள்ட்ட, இப்ப நம்ம இளைஞர்கள் ஃபோன் யூஸ் பண்ணோம், அந்த பாட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 65 வயசு பாட்டி இருப்பாங்க. அவங்க நாங்க விஜய் படம் தான் பார்ப்போம், போடுவோம், ஆன சின்னத்துக்கு போடுவோம்னு சொல்றாங்களே, அதெல்லாம் ஒரு காசு கொடுத்து சொல்ல முடியாது. என்ன
பாட்டிகள் தாத்தாக்களுக்கெல்லாம் ஐபோன் வந்து பேரன்கள் தான் போவாங்க. இப்போ பேரன்கள் வந்து தாத்தாட்டையும் அம்மாட்டையும் அப்பாட்டையும் நீ விஜய்கிட்ட ஓட்டு போடு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து அதை மாற்றுவாங்களான்னு நமக்கு தெரியல. இன்னொன்று வந்து என்னை பொறுத்தளவுக்கு திமுக அரசு வந்து இல்லத்தரசிகளுக்கு கொடுக்குற அந்த 1000 ரூபாங்கிறது பெரிய அளவுக்கு ரோல் பண்ணும்.
ம்.
எந்த எலெக்ஷன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த எலெக்ஷனில் வந்து ஒரு ஓட்டுக்கான பணம்ங்கிறது அதிக அளவு கொடுக்கப்படும்.
ம்.
ஒரு ஓட்டுக்கு 5000 கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ இதையெல்லாம் மீறி விஜய் ஜெயிக்கணும்னா இந்த இளைஞர் கூட்டம் இருக்குல்ல, இது மாறாமல் இருக்கணும். அது மாறாதுங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இப்போ அந்த அந்த இந்த டீனேஜ் பசங்க இருக்காங்கல்ல, ஒரு ஜீன்ஸு டிஷர்ட் போட்டுட்டு வர்ற பெண்கள் வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயாவது அரசியல் கூட்டங்களில் பார்த்துருக்கமான்னா இல்லை.
இந்த முகங்கள் இருக்குல்ல, இந்த முகங்களே புதுசாக இருக்குது. அரசியலுக்கு புதுசாக அந்த முகம் இருக்குது. இப்படி தான் வந்து அந்த காலத்தில் இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு திராவிட கட்சி திமுகன்னு அண்ணா தலைமையில் ஒரு கட்சி வரும்போது மாணவர்களும் மாணவிகளும் ஒரு எழுச்சியாக வந்தது வந்து அப்போ இந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி அவ்வளவு காலம் கழித்து ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. பட் இவங்க அரசியல் ரீதியாக அனுபவப்பட்டிருக்காங்களா பண்பட்டிருக்காங்களா இவங்களுக்கு தெரியுதாங்கிறதெல்லாம் வேற. உள்ளபடியே vijay வந்து ஒரு அண்ணா மாதிரியோ ஒரு கலைஞர் மாதிரியோ பேசக்கூடிய ஆற்றல் இல்லாதவர் தான். ஆனால் நீங்கள் எழுதி வைத்து மனப்பாடம் பண்ணுகிற அந்த உரை இருக்குல்ல, அது வந்து அந்த அளவுக்கு தரம் வாய்ந்ததாக இருக்கும். அப்போ தான் வந்து இந்த கூட்டம் கேட்டு கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க உள்ளபடியே அவங்கள கொஞ்சம் அரசியல் ரீதியாக தயார் பண்ணிட்டு ஒரு வெற்றியை அடைந்தாருன்னா அது நியாயமான வெற்றியாக இருக்கும். இப்போ வந்து இந்த கூட்டம் கட்டாயமாக ஓட்டு போடும், அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்குங்கிறதெல்லாம் வேற. அது வந்து ஆட்சியில் உட்கார்ற அளவுக்கு வெற்றி கிடைக்குமான்னா அது பெரிய கேள்விக்குரிய விஷயம். ஆனால் ஒரு கணிசமான ஓட்டை வந்து ஒரு நிச்சயமாக வாங்குவார். அதற்கான அறிகுறி எல்லாமே தெரியுது. போகிற இடமெல்லாம் எம்ஜிஆர் கொடுக்குற ஒரு கூட்டம் அவருக்கு கூடுதுன்னா அதில் வந்து கட்டாயமாக ஒரு பெரும்பாலும் அரசியல் காரணங்களுக்காக இல்லைன்னா கூட ஓட்டாக மாறும்ல, அதை எப்படி நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியும்?
அப்ப நிச்சயமா சார். இப்போ 67, 77, 26 இந்த ஃபார்முலாவில் ஒரு கையில் எடுக்கிறாங்க. அது அவ்வளவு சீக்கிரமா வயப்படுமான்னு தெரியல. 2031 இலக்கு வச்சா பரவாயில்ல, 26 எங்களுக்கு தான் களம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க இல்லையா? இப்போ இந்த கூட்டம் இது வாக்குகளாக மாறும், இந்த ஒரு அச்சம் வந்து ஆளுங்கட்சிகளுக்கு வந்திருக்கதா தகவல்கள்லாம் வருது இல்லையா? இப்போ இதையெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது vijay தனித்து அப்படின்னு ஒரு சைடு சொன்னாலும், இன்னொரு புறம் இந்த கூட்டம் ஒரு அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு இந்த மக்களை சந்திக்கிறாரு, அந்த கூட்டத்தை வெளிப்படுத்துறாருல, ஒரு சமிஞ்சை தர்றாரோ அதிமுகவோடு நான் இங்க ஒரு பலமான கூட்டணி கட்சியா இங்க வர ரெடியா இருக்கேன், நம்ம இருவரும் ஆட்சி, ஏன்னா அதுதான் வந்த செய்திகளும் கூட, ஒரு சமிஞ்சையை பார்க்கலாமா?
இது சரியான பார்வை தான். என்னப்போ அதிமுக தாவேக்காங்கிறது தான் ஆரம்பத்தில் பேசப்பட்டது. தவெக சார்பாக வந்து புஸ்ஸி ஆனந்த் போய் பேசியிருக்கிறாரு, ஜான் ஆரோக்கியராஜ் போய் பேசியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பேசி தான் அதை கெடுத்து விட்டாங்கங்கிற மாதிரி தகவல்கள் வருது. என்னப்போ ஒரேடியாக வந்து பாதி சீட்டு எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்பதும், முதல் 2.5 ஆண்டுகள் நாங்கள் தான் முதலமைச்சராவோம்னு கேட்குறதும் இதுவரை பலமுறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி வந்து ஒத்துக்குமாங்கிறது தெரிலல்ல. அப்போ இந்த அணுகுமுறைங்கிறதே முதல்ல தவறாக இருக்குது. நீங்கள் பேசும்பொழுதே ஒரு இணக்கமான உறவு வர மாதிரி தானே பேசணும். அப்போ அது நடக்கலை. இப்போது இன்னைக்கு வந்து அது பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க அதிமுக. இந்த கதவுகள் அநேகமாக எல்லா கூட்டணியுமே மூடப்பட்டுடுச்சு. இந்த பக்கம் வந்து திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த பக்கம் பிஜேபி அதிமுகங்கிறது இருக்கிற துண்டு கட்சிகள்லாம் சேர்த்துட்டு அங்கே வந்துடுச்சு. அப்போ vijay வந்து தனித்து விடப்பட்டாருங்கிற ஒரு சூழலில் இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் காமிச்சாருன்னா இப்போ அந்த ஏற்கனவே இருக்கிற கூட்டணியில் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படும். சொல்ல முடியாது, எடப்பாடி இந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு vijay நம்புறாரோ என்னவோ நமக்கு தெரியல.
நிச்சயமா சார். இப்போ அதை தான் அவங்க நம்புறாங்க. என்னன்னா இந்த பாஜக பிடியிலிருந்து வெளிவந்துடலாம், வெளிவந்து தவெகவோடு கூட்டணி வைத்தால் அது ஒரு வெற்றி கூட்டணியாக மாறும். ஏன்னா கூட பாமக, தேமுதிக அப்படின்னு பல கட்சிகள் இணையும் பொழுது நிச்சயமா வெற்றி கூட்டணியாக மாறும், நம்ம அந்த கணக்கில் இருப்போம்னு அவர் நினைத்தாலும் பாஜக பிடியிலிருந்து வெளியே வர முடியுமா? ஏன்னா அவங்க ஒன்றும் ஆசைப்பட்டெல்லாம் கூட்டணி வைக்கல, அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயமா இருந்தது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அது நடக்க சாத்தியம் இருக்கா?
இல்லை, தலைவர்கள் வச்சுக்கிட்ட கூட்டணியாக இருக்குது. தொண்டர்கள் மனநிலை என்னவா இருக்குன்னு நீங்கள் கீழே போய் கேட்டால் தானே தெரியும். அப்போ தொண்டர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த முறை நம்ம தவற விட்டுறக்கூடாது, போன முறை ஒரு தவறை செஞ்சோம், இந்த முறை செய்யக்கூடாது, அப்போ நீங்கள் வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வாங்கன்னு தான் தொண்டர்களுடைய அனத்தலாக இருக்குது. அப்போ இவருக்கே வந்து அதை என்ன பண்ணுறது, அவருக்கு மேலும் பல சிக்கல்கள்லாம் இருக்குது. அதனால தான் அங்கே போய் சேர்றாரு, வேறு வழி இல்லைங்கிற மாதிரி அங்கே போய் சேர்ந்துருக்கிறாரு. அப்போது இதை வந்து கடைசி வரைக்கும் போக்கு காட்டிட்டு திடீர்னு இந்த பக்கம் வருவாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. கூட்டணியை உடைப்பதுங்கிறதும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அப்படி உடைக்கவும் செய்யலாம். அது வந்து கடைசி நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டது தான். ஒருவேளை விஜயினுடைய இந்த யுக்தி நாளைக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல.
ஓகே, நிச்சயமா ஒர்க் அவுட் ஆனால் அப்போ அவர் நினைத்தது போல் 26 சட்டமன்றம் அப்படிங்கிறது நிறைவேற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என்னதான் ஒரு தனித்தனாலும் அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சியுடைய கூட்டணி நிச்சயமா அது வெற்றி கூட்டணியாக தான் அமையும் இல்லையா விஜய்க்கும்.
கட்டாயம்
இப்போ இப்படி போயிட்டு இருக்கு சார். இந்த நேரத்தில் vijay அவர்கள் பிரஸ் மீட் சந்திக்க மாட்டாருங்கிற ஒரு விமர்சனம் இருந்தது. ஒரு முதல் முறையாக ஒரு சின்ன பிரஸ் மீட்டை வந்து சந்திச்சாரு. அதற்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவர் சொல்லும் போதும் சரி, முன்னாடி அறிக்கையும் சரி, ரசிகர்களாகவே இருக்கக்கூடாது, அவர்கள் வந்து இது மாதிரி மேன் மேலே குதிக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு ரொம்ப ரெக்வஸ்ட்டாக சொல்றாரு. ஆனால் அந்த கூட்டம் அடங்கலை. கிட்டத்தட்ட மதுரையில் ஒரு கள்ளழகர் திருவிழா மாதிரி நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சைடு பார்க்கும்பொழுது இவ்வளவு தன்னெழுச்சியாக மக்கள் வரவேற்கிறாங்க ஒரு தலைவரை, ஒரு மாற்றமா அப்படின்னு ஒரு பாராட்டலாம். இன்னொரு புறம் பார்த்தா ஒரு ரோட்ல ஒரு பூசணிக்காய் உடைக்கிறது, வேன் மேலே ஏறுறது, தலைவர் சொல்லியே கேட்கல அப்படின்னா இப்போ இந்த கூட்டம் சரியா இருக்குமா? இது எந்த வகையெல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவார் இவர்களால் விஜயும்?
இல்லை, கட்டாயமாக அது வந்து கொஞ்சம் அசிங்கமாக கூட பார்க்கப்படும். ஏன்னா வேற எந்த கட்சியிலையும் இப்படி வந்து ஒரு கட்டுப்பாடற்ற தொண்டர்கள் இல்லை. தலைவர் சொன்னால் கேட்டுப்பாங்க, அதுதானே தலைமைக்கு கொடுக்குற மரியாதை. ஆனால் இங்கே அந்த மரியாதை இருக்கான்னா இல்லை. என்னென்னா இந்த ஆர்வம், ஒரு நடிகராக அவரை பார்ப்பதற்கான ஆர்வம், எங்கேயாவது தாவி குதித்து எப்படியாவது ஒரு முகத்தை பார்த்துட மாட்டோமா அப்படிங்கிறது. ஸோ இது தடியடிக்கு கூட அவன் கவலைப்பட மாட்டான் போல் இருக்கு. ஒரு போலீஸ் அதிகாரி வந்து பயங்கரமாக எச்சரிக்கிறார், கையில் குச்சை வச்சுட்டு. அடுத்த 10வது நிமிஷம் அது எல்லாமே கலைஞ்சி அந்த அதிகாரியே எங்கே இருக்காருன்னு தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு. ஸோ அப்போ ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் வந்து இதே போக்கில் vijay போராட்டமெல்லாம் போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த கட்சி மீது பொதுமக்களுக்கு என்ன பார்வை வருங்கிறத முதல்ல இவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தலைவன் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டா குறைந்தபட்சம் ஒரு நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கணும்னு இவங்க நினைக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து இதை இவங்களை சொல்லி எல்லாம் தயார்படுத்த முடியாது. நீங்கள் எத்தனை பேருக்கு சொல்லுவீங்க?
அப்போ இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவரே குழம்பி போய் தான் இருக்கார்.
நிச்சயமா சார். இப்போ இந்த நேரத்தில் vijay அப்படின்னு ஒரு பெயர் எடுத்தாலே பக்கத்தில் அஜித் அப்படிங்கிற ஒரு பெயர் தானாக தமிழ் திரையுலகில் ஒரு போட்டியாக வந்தது. இருவரும் பிறகு நண்பர்களாக இருந்தாங்க. அந்த போட்டிங்கிறது மறந்து ஒரு நண்பர்களாக பயணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அஜித் அவர்களுமே vijay அவருடைய அரசியலை வந்து ஓகே சூப்பர் பிரேவ் டிசிஷன் அப்படின்னு சொன்னதெல்லாம் செய்திகள் வருது. அந்த இன்டர்வியூவில் கூட பேசியிருந்தா சொன்னாங்க. இப்படி இருக்கும் பொழுது அஜித் அவர்களே அரசியலில் களமிறக்கினால் என்ன அப்படிங்கிற ஒரு டாக் இதை நீங்கள் முன்பே சொல்லியிருந்தீங்க. அதை முன்பே இது மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் போகுதுன்னு, அதற்கான வாய்ப்புகள் ஏதும் இருக்கா?
கட்சிகள் வந்து அஜித்தை களமிறக்குவதற்கு வாய்ப்புகள் இல்லை. என்னப்பா அவங்க இருக்கிற இடத்த விட்டு கொடுத்துட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்து அங்கே வைக்க மாட்டாங்க. அஜித் வேணா தன்னந்தனியாக ஆரம்பிப்பதற்கு ஏதாவது எதிர்காலத்தில் வாய்ப்புகள் இருக்கலாமே தவிர இன்றைக்கி எனக்கு அரசியல் ஆசை இல்லைன்னு அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் அந்த இன்டர்வியூவில். ஆனால் அப்படி சொன்னவர்கள் மீண்டும் மாறி ஒரு முடிவு எடுத்ததெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து இப்போ கமலஹாசன் சொல்லாததா, எனக்கு வந்து அரசியல் ஆசையே கிடையாது, நான் வரவே மாட்டேன்னு சொன்னவர் தானே வந்தார். ஒரு துரதிருஷ்டம் அவர் ஜெயிக்கல, அது வேற. ஆனால் முடிவை மாற்றிக்கொள்வதுங்கிறது நடிகர்களுக்கு ரொம்ப இயல்பானது. அப்போ நாளைக்கு அஜித் வந்து இந்த விஜயினுடைய வளர்ச்சி என்னடா இது, நம்மோடு திரையில் போட்டியிட்ட ஒருத்தர் வந்து இன்றைக்கி அரசியலில் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு, அதை விடக்கூடாது, நாமளும் அங்கே போய் ஒரு போட்டியை ஏற்படுத்துவோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தாருன்னா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போவே அஜித் என்ன சொல்கிறாரா, எனக்கு நிகரான ஒரு எதிரி இல்லாமல் நான் எப்படி இங்கே களமாடுறதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ அவருடைய நண்பர்கள் வட்டாரத்தில் அவர் பேசுவார்ல, அப்போ அந்த எண்ணம் அவருக்குள்ளே வந்துடுச்சுனாலே நான் உன்னோடு களமாடுவதற்கு ரெடிங்கிறது தான். இன்னைக்கு இது இருக்கலாம், நீ அங்கே போன பிறகு நான் அங்கே வர்றேங்கிறது. ஆனால் இது ஒரு ஆரோக்கியமான விஷயமானா எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இவருக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குது, அஜித்துக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குது, விஜய்க்கு என்ன இருக்குங்கிறதெல்லாம் அவங்க பேசினாதான் தெரியும். ஆனால் இது வரைக்கும் அவங்க எதுவுமே பேசலை.
ம்.
பட் இவங்களுக்கு இப்போ திமுகவோ அதிமுகவோ காலகாலமாக இங்கே வந்து அரசியலை பார்க்குது, அடக்குமுறையை பார்க்குது, நமக்கான சுதந்திரம் என்ன, நமக்கான உரிமைகள் என்னங்கிறத நினச்சி போராடிக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்போ இவங்களுக்கு இயல்பாக வருகிற ஒரு அரசியல் அவங்களுக்கு புகுத்துனாதான் வரும்.
ம்.
அப்போ அதுக்கெல்லாம் அவங்க தயாராகி தான் இந்த அரசியலுக்கு வந்திருக்கணும். நல்ல அது ஏதோ vijay வந்துட்டார், அவர் இனிமேல் கற்றுக்கிட்டு வராரா அல்லது இப்படியே தொடருமான்லாம் நமக்கு தெரில. என்ன இருந்தாலும் மக்கள் செல்வாக்கு எம்ஜிஆர் என்ன கற்றுட்டு வந்தார், அதுக்கப்புறம் வந்த பிறகு கற்றுக்கிட்டார் தானே.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி கூட ஏதாவது நாளைக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அஜித் வரமாட்டாருன்னு உறுதியாக சொல்ல முடியாது, கட்டாயமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் சொல்கிற பார்த்தா நீச்சல் கற்றுக்கிட்டா குளிக்க முடியும், நீச்சல் கற்றுக்கனாவே குளத்துல குதிக்கணும் அப்படிதான் ஓகே, வந்ததுக்கு பிறகு கற்றுக்கிட்டா ஓகேங்கிற பார்வை ஓகே சார்.
ஆமாம்,
இருந்தாலும் இப்போ அஜித் வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்க. இதை வேறு வகையாக பார்க்கலாமா? இப்போ தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர்களை அந்த தேர்தல் சமயத்தில் ஒரு வாய்ஸ் கொடுக்க சொல்கிறது, மறைமுகமாக வாய்ஸ் தரதுங்கிறதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக ரஜினிகாந்த் அவர்களே பண்ணது தான். அப்படி இருக்கும் பொழுது அஜித்தை ஒரு தேர்தல் பகடக்காயாக பயன்படுத்துவதற்கு ஆளும் கட்சிகள் நிச்சயமாக நினைப்பாங்க இல்லையா? நீங்களும் சொன்னீங்க ரெட் ஜெயண்டோடு ஒரு படம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்க வலைபேச்சில். அதற்கான வாய்ப்புகள் அமைந்தால் இப்போ அஜித் பொது வெளியில மக்களை சந்திக்கிறாரு, அதை வாய்ப்புகளை உருவாக்குறாரு. இப்போ ஸ்டேடியத்துக்கு வர்றாரு, ப்ரெஸ் மீட் தர்றாரு, எல்லாம் பார்க்க வித்தியாசமா இருக்கு இல்லையா? விரைவில் சந்திப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஆடியோ லான்ச்சாக இருந்தால் அது ஒருவேளை ரெட் ஜெயண்டோடைய படமாக இருந்தால் அது தேர்தல் சமயத்தில் திமுகவுக்கு சற்று சாதகமாக அமையக்கூடும் இல்லையா? அந்த முயற்சிகள் எடுக்கப்படுமா?
இல்லை, அப்படி வந்தால் கூட அஜித் வந்து திமுகவுக்கு ஆதரவாலாம் பேச மாட்டார்.
ஆதரவா வேணாம், ரெண்டு பேரும் அருகருகே உக்காந்தாலே ஒரு
இல்லை, அதுவே அஜித் வந்து பல மடங்கு மலையிலேருந்து இறங்கி வந்ததுக்கு சமம் தானே. ஏன்னா அவர் எந்த ப்ரொமோஷனுக்கும் வரமாட்டாங்கிறத ஒரு பெரிய கொள்கையாக வச்சுருக்காரு. அப்போ ஒரு ரெட் ஜெயண்ட் மேடையில் வந்து அஜித் உட்காருவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ப முடியாத ஒரு கற்பனையாக இருக்குது. பட் அஜித்து ரெட் ஜெயண்ட் சேர்ந்து ஒரு படம் பண்ணும் பொழுது நம்ம வேணால் அதை வந்து தொடர்பு படுத்திக்கலாமே தவிர அதை வெளிப்படையாக அஜித் பண்ணுவாரான்னா அவருடைய இதுக்கு பண்ண மாட்டார்.
ம்
அவருடைய குணநலன் அப்படிப்பட்டது அல்ல. அவர் வேணால் அரசியல் கட்சி ஆரம்பித்து அவர் வந்து எதிராக பேசலாமே தவிர இன்னொரு கட்சிக்காக அவர் குரல் கொடுக்குற மனிதராக எனக்கு தெரியல. இன்னொன்று வந்து ஜெயலலிதா அம்மா காலத்தில் அவங்களே விருப்பப்பட்டே அவர் அது வேணான்ட்டு போனவர். அவர் இன்றைக்கி கால சூழல் vijay வந்ததுனால் ஒருவேளை அவருக்கு அந்த எண்ணம் வந்திருந்தா கூட அது அவருக்காக செஞ்சு பாரத தவிர இன்னொருத்தருக்காக செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று அவரை மிரட்டி பணியை வைப்பதற்கும் இங்கே ஒன்றும் சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா அவர் வாங்குகிற சம்பளத்தை ஒயிட்டில் தான் வாங்குறார், பிளாக்கில் அவர் வாங்கலை. அப்போ நீங்கள் இன்கம் டேக்ஸ் அனுப்புனா கூட கணக்கெல்லாம் கரெக்டாக வச்சுருப்பார். அப்போ நீங்கள் என்ன வகையில் அவர் அச்சுறுத்த முடியும்? ஸோ அப்போ எதற்கும் பிடி கொடுக்காம தானே இருக்கார் அவர். அதனால் அவராக விரும்பி ஒரு அரசியல் முடிவை எடுத்து அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து வந்தால் அந்த அரசியல் வேறு மாதிரி இருக்கும்.
நிச்சயமா சார். அஜித் vijay அந்த இரண்டும் அரசியலில் மோதலாக வேணாம். ஏன்னா ஒரு மாற்றம்ங்கிறது ஒன்றா இருக்கும், இருவர் வந்தாங்கன்னா அது வேறு விதமான களமாக மாறிடுங்கிறது தான் உண்மை. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
மகிழ்ச்சி.